சர்க்கரை நோய் இருக்கவங்க ஒரு ஐம்பது வயசுக்கு கீழே இருக்காங்க, சர்க்கரை எப்போதுமே நல்ல கட்டுப்பாட்டில் இருக்குன்னா சர்க்கரை கொடுக்கலாம், அவருக்கு ரத்தம் கொடுக்கலாம். சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லாமல் இவருக்கு முந்நூறு நானூறுன்னு இருந்து பிளட் டொனேட் பண்ணி அதை யாருக்கா உடனே கொடுத்தோன்னா உள்ளே போகிற பிளட்டு வந்து நானூறில் இருக்கும். அப்போ கணையம் அதிகமாக தூண்டப்பட்டு அவருக்கு வந்து தாழ்நிலை சர்க்கரை வரக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் இதுதான் காரணம். சர்க்கரை நோய் இருக்கவங்க க நல்ல கண்ட்ரோலாக இருந்தேன்னா கொடுக்கலாம். பிபி இருக்கவங்களும் அதே மாதிரி தான். பிபி நல்ல எப்போதுமே கண்ட்ரோலாக இருக்கிறவங்க கொடுக்கலாம். இதுக்குன்னு மெனக்கெட்டு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு போய் கொடுக்கக்கூடாது. எப்போதுமே கண்ட்ரோலாக வச்சுருந்தா நீங்கள் எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம். அதனால் அது ஒன்றும் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி யாருக்கு நம்ம கொடுக்குறோமோ அவனுக்கு நன்மை செய்யணும்னு கொடுப்போம். அப்புறம் அவனுக்கு சுகரை மானிட்டர் பண்ணணும். உட்காந்து அவன் சுகர் லோ ஆகுதான்னு பார்க்கணும். ஏன்னா எக்ஸஸாக குளுக்கோஸ் உள்ளே போகும்போது கணையம் அதிகமாக இன்சுலின் சுரக்கும், கட கட கடன்னு சர்க்கரை கீழே இறக்கும், நார்மலோட கீழே வரும். நார்மல் இண்டிவிஜுவலாக இருந்தால் கூட அவருக்கு லோ சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் கொடுக்கக்கூடாது. இப்போது பிளட் சுகர் பிளட் சுகர் வந்து இப்போ பத்து பாயிண்ட் கூடிச்சுன்னா இன்சுலின் அஞ்சு பாயிண்ட் சுரக்கும். இன்சுலினை சுரக்க வைக்கிறது என்னது? Rise in blood sugar. நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்கள் மாவு பொருளில் உள்ள குளுக்கோஸு மேலே ஏற ஏற ஆட்டோமேட்டிக்காக பிளட் சுகர் ஏறும் ரத்தத்தில். இப்போ நூறு இருக்கிறது நூற்றி முப்பது நூற்றி நாற்பது போனால் ஆட்டோமேட்டிக்காக கணையத்தில் உள்ள இன்சுலின் ரிலீஸ் ஆகும். இப்போ அதே இது நீங்கள் எக்ஸஸாக கொடுக்குறீங்க. நீங்கள் இப்போ அவருடைய நார்மல் லெவலில் இருக்கிறவர் அவர் பாடி இங்கேருந்து ஒரு பிளட் சுகர் அதிகமான ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் நானூற்றம்பது ஐநூறில் உள்ள ஒரு சுகர் கொடுத்துட்டாரு. அப்போ அங்கே என்ன போகுது? சர்க்கரை தண்ணி போகுது. அது என்ன பண்ணும்? கணையத்தை தூண்டி அதிகமாக இன்சுலின் சுரக்க வைக்கும். அது என்ன பண்ணும்? கட கட கடனி இருக்கிற சுன் இன்சுலினை அவர் நான் நார்மல் இண்டிவிஜுவல், அவருக்கு எவ்வளோ வேணாலும் இன்சுலின் சுரக்கும். அப்போ நிறைய சுரந்து இருக்கிற சுகரை கீழே இறக்கிக்கிட்டே வரும். அப்போ நார்மலுக்கு கீழேயும் கூட இறக்கிறோம். ஹைப்போ போயிடுவார், லோ சுகர் போயிடுவார். இப்போ நிறைய பேர் நிறைய பேர் என்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் நல்லா தொந்தி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இன்சுலின் அதிகமாக சுரக்கும். ஆனால் எப்போ வேலை பார்க்கணும்னு தெரியாது. நம்மளால் எப்போ வேலை பார்ப்பான்னு தெரியாதுல்ல சில நேரங்களில். அந்த மாதிரி நிறைய சுரக்கும், அதில் நாற்பது சதவீதம் வேலை பார்க்காது. இன்சுலின் எதிர்ப்பு தன்மையில் இருக்கும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸில் இருக்கும். அப்போ இவன் மாவு பொருளாக சாப்பிட்றான்னு வைங்க, மாவு பொருளாக சாப்பிட்றான், மிக்ஸ் பண்ணி சாப்பிடல, காய்கறி மிக்ஸ் பண்ணி சாப்பிடல, மாவு பொருளும் மூணு இட்லிக்கு பதிலாக அஞ்சு இட்லி ஏழு இட்லி அப்படி சாப்பிட்றான். அப்போ எக்ஸஸாக அவனுக்கு குளுக்கோஸு ரத்தத்தில் கலக்குது. அப்போ ஏகப்பட்ட இன்சுலின் சுரந்து விடும். அவன் கெப்பாசிட்டி இருக்குது. இவர் சுகர் வரல, வரக்கூடிய ஒரு வாய்ப்பில் இருக்க ஒரு தொந்தி இருக்கனாலே வரும். அப்போ இவருக்கு இன்சுலின் அதிகமாக சுரக்குது, ஹைப்பர் இன்சுலினிமியா நிறைய இருக்கும். இது என்ன பண்ணும், அது பாட்டில் கட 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 கடன்னு வேலை பார்த்து நார்மலுக்கு கீழே கொண்டு வந்துடும். இந்த தொந்தி உள்ளவங்க நிறைய பேருக்கு பசி வந்துட்டுனா தாங்க முடியாது, கைகளெல்லாம் பதட்டமாயிரும். என்ன பதட்டமாகுது? லோ சுகர் ஆகுது. அந்த சுற்றிக்கிட்டு அலைஞ்ச இன்சுலின்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு எக்ஸஸாக இன்சுலின் சுரந்ததுனால. ஏன் எக்ஸஸாக மாவு பொருள் சாப்பிட்றாரு? அப்போ எக்ஸஸாக மாவு பொருள் சாப்பிட்டா எக்ஸஸாக இன்சுலின் சுரக்கும், அது எக்ஸஸாக வேலை பார்த்து நார்மலுக்கு கீழேயும் குறைக்கும். அப்போ லோ சுகர் வந்து சாதாரணமாக உள்ளவனுக்கு வர்றது அது ஹைப்போகிளைசீமியான்னு சொல்லிடுவோம். இந்த மாதிரி ஆட்களுக்கு வர்றது ரியாக்டிவ் ஹைப்போகிளைசீமியா. இவன் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருந்தால் இருக்கிற இன்சுலின்லாம் வேலை பார்க்கும், எவ்வளோ இன்சுலின் சுரக்குது எவ்வளோ இன்சுலின் வேலை பார்க்குன்னு நமக்கு தெரியும். இது தெரியாது, தொந்தியை மட்டும் வச்சுட்டு அலைவானே தவிர எவ்வளோ இன்சுலின் சுரக்குன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. அது கட கட கடன்னு எவாட்டில் சுரந்து விடும், பிறகு கீழே இறங்கும். இந்த வேலை கொஞ்ச நாளைக்கு நடந்ததுன்னா எனக்கு சாப்பாடு பசி வரும்போது தாங்க முடியல டாக்டர், கட கடன்னு வந்துடுது அப்படிமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? பின்னால் சுகர் வந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால் இப்போவுமே அலர்ட் ஆகி உணவு பழக்கத்தை மாற்றிடணும். மாவு பொருளை குறைக்கணும், கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா கொஞ்சம் வெயிட்டையும் குறைச்சோன்னா கொஞ்ச நாளைக்கு இதே வண்டி அப்படியே ஓடும். எனக்கு ஒன்றும் பண்ணாது, அரைக்கிலோ அல்வா சாப்பிட கூட ஒன்றும் பண்ணாது. என் வாட்டில் சாப்பிட மாதிரி அப்புறமா பாரு, இப்போ சுகர் பாரு, ஒன்றும் இருக்காதும்மா. அவன் கணையத்தை தூண்டி தூண்டி வேலை வாங்குறான். ஒரு நேரம் பார்க்கும், இந்த வேலையாக பண்ணிட்டாலே இரணி, ஆ நாங்கள் உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ தான் வேலை பார்ப்பேன் அடிஷனலாக எனக்கு என்ன என்ன வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் திருட்டு பயலை அப்படி விழுந்து படுத்துக்கணும். எனக்கு கெப்பாசிட்டி இவ்வளோ தான், இதை மேட்ச் பண்ணி நீ மாவு பொருள் கொடுக்குறாருந்தா கொடு, இல்லைன்னா எங்கேயும் போ அப்படிங்க. அது முந்நூறு நானூறுன்னு மேலே ஏறி. அதனால் எப்போதுமே மாவு பொருளை குறைச்சி, நம்ம சவுத் இண்டியன்ஸ் வந்து மாவு பொருள் அரிசி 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 இட்லி தோசை மாவு போட்டு குழப்பி அடைச்சிடுறோம். அதை எப்பவுமே குறைச்சி சாப்பிட்டா சர்க்கரை நோய் வராது.